அனைத்து உறவுகளுக்கும் மாலை வணக்கம் உறவுகளே. நான் நிறையா வந்து ஷார்ட்ஸில் வந்து நான் கோழி குஞ்சுக்கு வந்து தண்ணி கழுவுறேன்ல டப்பா, அதை வந்து என்ன சொல்கிறீங்க, அழுக்கு தண்ணியிலே நீங்கள் கழுவுறீங்க, அதை நீங்கள் கழுவுறதுக்கு கழுவாமே இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி இல்லை உறவுகளே, தண்ணி வந்து இந்த நான் காமிக்கிற பாருங்கள் உறவுகளே எப்படின்றத. தண்ணி வந்து உறவுகளே இந்த ஓசால வந்து நல்ல தண்ணி மேலே வந்து இந்த பாருங்க இது வழியால் வந்துக்கிட்டு இருக்கும் தண்ணி. நம்ம அதுக்கு வந்து கீழே இருக்கிற தண்ணியை தான் நம்ம வந்து கழுவி இப்படி நம்ம சாய்க்க போகிறோம். சாய்ச்சிட்டோம்னா திரும்ப வந்து உறவுகளே மேலேருந்து நல்ல தண்ணி நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதே வருது பாருங்க, இதே தெரியுதுங்களா? தண்ணிக்கு குடிக்க குடிக்க வந்து கோழி குஞ்சு வந்து தண்ணி குடிக்க குடிக்க தண்ணி வந்து இது வழியால் இந்தாண்ட சைடுங்க பாருங்க, இதே பாருங்க இந்தாண்ட சைடு இது வழியாலையும் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். வந்ததுன்னா மேலே இருக்கிற தண்ணி வந்து நமக்கு வந்து திரும்ப வந்து அந்த இதை சுத்தம் படுத்திடும். சுத்தம் பண்ணிட்டா இந்த மாதிரி திரும்ப ஒரு வாட்டி கழுவி இந்த மாதிரி ஊற்றிட்டா இங்கே பாருங்கள் சுத்தமாக இருக்குது பாருங்கள் உறவுகளே. இதான் தண்ணி கழுவுறது. இதனால் இது வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க தண்ணி அழுக்கு தண்ணி அப்படிங்கிறீங்க. அப்படி இல்லை உறவுகளே, இங்கே பாருங்கள் தண்ணி நல்லா வருது பாருங்கள். உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த தண்ணி இங்கே தனியாக இருக்குது, இங்கே பாருங்கள் நல்ல தண்ணி இதோ இருக்குது பாருங்கள். ஷேர் பண்ணிக்க நினச்சேன். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.